இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நமக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர். எனவே நாம் எதிர்நோக்கி இருப்பதை பற்றி தயக்கமின்றி அறிக்கையிடுவதில் நிலையாயிருப்போமாக. இந்த புதிய காலையில நாம் ஆண்டவருடைய சன்னதியில இருந்து அவருடைய வார்த்தையை ஆவலோடு கேட்கிறதுக்காக காத்திருக்கிறோம். கடந்த இரவு முழுவதும் அவர் நம்மை பாதுகாத்தார். இந்த நாளையும் அவர் தம் கிருபையால் எமக்கு கொடுத்திருக்கிறார். காலை நேரம் என்பது நம் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் நேரம். இப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தினூடாக அவர் நம்மோடு மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் பேசுகிறார். வாக்குறுதி செய்தவர் உண்மையாயிருக்கிறார். நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்ட சகலத்தையும் அவர் எங்களுக்காக செய்து முடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய நாள் தொடங்கும் முன்பே கவலைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளலாம். வேலை, குடும்பம், உடல் நலம், பல கேள்விகள் மனசுல எழலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைய நாளை நம்பிக்கையோடு தொடங்கு. நாம் நம்பிக்கையை பிடித்து கொள்ள வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய சூழ்நிலைகள் நல்லதாக இருப்பதினால் அல்ல, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் உண்மையாய் இருப்பதினால் தான். காலை நேரத்தில் நாம் எடுக்கும் ஒரு தீர்மானம், ஆண்டவரே இது நடந்தாலும் உம்மை மட்டும் நம்புவேன் என்பது நம் வாழ்நாளெல்லாம் நம்மை வழிநடத்தும். பிரியமானவர்களே, அன்று இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒவ்வொரு காலையிலேயும் மன்னா கிடைத்தது போல இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய கிருபை, புதிய நம்பிக்கை, புதிய பலத்தை தருகிறார். இன்று நாம் நம் நம்பிக்கையின் அறிக்கையை புதுப்பித்துக் கொள்வதோடு சோர்வின் வார்த்தைகள் அல்ல, பயத்தின் வார்த்தைகள் அல்ல, விசுவாசத்தின் வார்த்தைகளை மட்டுமே கேட்போம். இந்நாள் முழுவதும் சலிக்காமல், மனம் தளராமல் நம்பிக்கையை உறுதியாக பிடித்து கொண்டு ஆண்டவருக்குள்ளாக நடப்போம். ஆண்டவர் உண்மை உள்ளவர். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் எம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய விருப்பங்கள், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்க அவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக அவர் எமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த வார்த்தையை ஒரு நாளும் மீற மாட்டார். நம்பிக்கைக்குரிய தகப்பன் அவர். நீங்க எதை கேட்பதாயிருந்தாலும் நம்பிக்கையோடு அவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.